ஐம்பது வருடம் பாரம்பரியமிக்க மயிலாப்பூர் ஸ்ரீ விஜயா ஸ்டோரில் நவராத்திரிக்கு தேவையான கொலுப்படி, கொலு பொம்மை, சுமங்கலி செட், ரிட்டர்ன் கிஃப்ட் என அனைத்தும் மலிவான மற்றும் ஹோல்சேல் விலைகளில் கிடைக்கும். இந்த நவராத்திரிக்கு விஜயம் செய்ய ஸ்ரீ விஜயா ஸ்டோருக்கு வாங்க.
அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நான் கொஞ்சம் வந்து ஸ்பெஷலான இடத்துக்கு தான் வந்திருக்கேன். ஆமா, முருகர் அப்படின்னாலே ரொம்ப ஸ்பெஷல் தான். முருகரை தேடி நிறைய பேருமே அவங்களுடைய பயணத்தை மேற்கொண்டுட்டு தான் இருக்கிறாங்க. எங்க முருகருடைய ஸ்தலங்கள் இருந்தாலும் அந்த கோவில்களுக்கெல்லாம் போய் முருகா உன்னை எனக்கு அவ்வளவு பிடிக்கும், முருகா எனக்காக இதைத்தானு ஒவ்வொருத்தவங்களுமே வந்து வரங்களை வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. சில பேருக்கு திருச்செந்தூர் அப்படிங்கிற கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறது நீண்ட நாளா ஆசையாவே இருந்துகிட்டு இருக்கு. சில பேர் இந்த வயது மூப்பு காரணமா அப்படி இல்லைன்னா ஹெல்த் இஷ்யூஸால போகாம இருப்பாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. நீங்க ஏன் திருச்செந்தூர் போய் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை பார்க்கணும்? சென்னையிலேயே திருச்செந்தூர் ஆண்டவன், திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவன் நம்ம எல்லாருக்காகவுமே வீட்டில் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, சென்னையில மிக பிரம்மாண்டமா திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவன் வீற்று இருக்கிறாரு. இந்த கோவிலுக்கு நிறைய மகத்துவமே இருக்கு. செவ்வாய்க்கிழமைகள்ல தான் முருகரை அதிகமா வழிபாடு பண்ணுவோம். ஆனா இந்த திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுடைய கோவில்ல வியாழக்கிழமை அப்படின்னாதான் சிறப்பா. ஏன் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய செந்தில் ஆண்டவனுடைய ஸ்தலம் வந்து குருஸ்தலம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதே மாதிரி சென்னையில இருக்கக்கூடிய இந்த ஸ்தலமுமே குருஸ்தலம். இந்த கோவில்ல நிறைய அற்புதங்களுமே நிறைஞ்சிருக்கு. அந்த அற்புதங்களை பற்றியும் இங்க வரக்கூடிய பக்தர்களுடைய அனுபவங்களை பற்றியும் தான் இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். வாங்க.
தனை சொல்ல வரும்போது விளையாட இது நேரமா? கலைத்தே ஜென்மம் எடுத்து இளைத்தே ஒரு தீர்ந்து உளமாற உனை நாடி உனை பாட வரும்போது விளையாட இது நேரமா? புரியாத புதிரோனி அறியாத கதையோ பரிகாசமோ என்மேல் பரிதாபம் இல்லையோ? விரித்தோகை மயில் மீது வருவாய் என்றெதிர்பார்த்து விழி மேலே விழி வழி பார்த்து வரும்போது விளையாட இது நேரமா, முருகா விளையாட மால் மருகா விளையாட இது நேரமா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கிட்டத்தட்ட சுமார் அறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேருந்து இங்கே வரோம்மா. எம்ஜிஆர் நகர் ஆரம்பத்துலேருந்து வரோம்.
ஓ ஓ
பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆதி Murugan நிற்கிறார்.
ம்
ஆதி Murugan தான் வந்து குடிசையில வந்து இருந்தவர்.
ம்
குடிசையில இருந்த வந்தவர் வந்தவரை நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த முனையிலேருந்து அந்த முனை வரலும் தானம் எடுத்து ஐயாவை வந்து உற்பத்தி ஆகணும்.
ம்
ஒரு காலகட்டம் வந்த உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, போதும் நிறுத்திக்கோ, என்னை பற்றி நீ சிரமப்படக்கூடாது, என்னை அலங்கரித்து அழக பார்க்கணுன்னாரு.
ம் ம்
சரிங்க ஐயான்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல என்னையே பார்க்குறாரு.
ஓ
என்னை பார்த்துட்டு நான் ரொம்ப வறுமையில் இருக்கேன், என் கையை என் கையை பார்த்துட்டு, ஐயோ இடம் விட்டு இடம் மாற போறியா, இடம் விட்டு இடம் மாறினா உனக்கு ஜாப் கிடைக்கையா அப்படின்னாரு.
ம் ம் கிடைச்சிருச்சு.
சொன்ன மாதிரியே கிடைச்சிருச்சு. அதுலேருந்து இது வரல ஐயா வந்து நாங்கள் வந்து சிவத்தொண்டு செஞ்சு நிற்கோம்.
ம்
ஒவ்வொரு வேலையும் அவர் அருளாலே அவர்கள் தாள் வணங்கி அவர் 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 அனுப்புறாரு, இன்னார இன்னார பயன்படுத்திக்கன்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
இந்த கிட்டத்தட்ட வந்துகிட்டு இருக்கோமா, வந்துகிட்டு இருக்கும்போது ஆறுகால் மண்டபம் போட சொன்னாரு.
ம்
ஆறுகால் மண்டபம் போட்டு தான் நாங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் சிறு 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 சேமிச்சு வச்சு ஆறுகால் மண்டபம், ஆறுகால் தான் போட்டோம், மண்டபம் போட முடியல.
ஆ ம்
அவர் ஒருத்தர் சொன்னார், பெரியவர் சொன்னார், இந்த நெல்லையப்பர் கோயில் கட்டினவர், ஐயா ஐயா நீ வந்து மண்டபம் போட்டு தான் நீ சபரிமலைக்கு போறேன்னாரு.
ம் சபரிமலை.
ஐயா எப்படி, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, இந்த பணத்தை தூக்கி கொடுன்னாரு. கொடுத்தோம். மூணே பேர், நானு அவரு அவர் வாங்குறவர் கொடுத்தாரு.
ம்
ஐயா ஐயா ஒரே ஒரு வேண்டுகோள் ஐயா.
ம்
என்ன வேணும்? ஒரு லோடு ஜல்லி வேணும் ஐயா. அந்த ஜல்லு ஜல்லி கொடுத்தீங்கன்னா நான் ரூ போட்டுருவேன் அப்படின்னு.
ஆ
அதுக்கு தானே ஐயா உடனே ஃபோன் பண்ணா ஜல்லி வந்துடுச்சு.
ஆ
உடனே ரூ போட்டு, எவ்வளவு சீக்கிரம் பாருங்க, முருகனுடைய அருளால ரூ போட்டு மண்டபம் போட்டு நான் சபரிமலைக்கு போயிட்டேன்.
அருள்.
இப்படியே நடந்துக்கிட்டாயே. நடுவில் வந்து என்ன பண்ணிட்டாரு, நாங்க முருகனை கும்பிட்டும் போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு, நாங்க நெல்லையப்பர், அவர் விநாயகர், இவர் என்ன பண்ணிட்டாரு, ஓட்ட சரவணபவன் என்ன பண்ணிட்டாரு, நான் முருகனை ஏத்துக்கிறேன் அப்படின்ட்டாரு.
ம் ஓ
முருகனை மட்டும்தான் ஏத்துக்கிறேனாரு. நல்லா அழகா இருக்காரு, அப்படி இருக்காரு, இப்படி எல்லாம் கரெக்டு.
ஆ ஆ ஆ ஆமா.
நாங்க இதெல்லாம் எப்படி செய்யுது, கும்பாபிஷேகம் செய்யுது முடியாதுன்ட்டாரு. Murugan போய் என்ன பண்ண, பத்திரிக்கை வச்சுட்டு வந்தோம் நாங்க அண்ணாச்சி வீட்டுக்கு, ஹோட்டல் சரவணபவன் அண்ணாச்சி வீட்டுக்கு வச்சுட்டாரு.
யாருக்கு? இவங்க அண்ணாச்சி வீட்டுக்கு. ஆ ம் ம் ம்
போயிட்டு வாங்கன்ட்டாரு.
ம்
ராத்திரி கனவுல போய் Murugan தட்டி எழுப்பியிருக்காரு.
ஓ
ராஜகோபால் எழுந்துரு.
ஆ
என்ன சுவாமி, நீ பத்து பைசா அவங்களை எதிர்பார்க்க கூடாது, நீ இருந்து கூட இருந்து கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு வரோம்.
ஆ
காலைல விடிஞ்ச உடனே எங்களை கூப்பிடுறாரு, ஐயா தீப்புட்டி கூட ஒரு குச்சி கூட வாங்க வேண்டாம், என்ன Murugan வந்து ஆர்டர் கொடுத்துட்டாரு கும்பாபிஷேகம் பண்ண சொல்லி.
ம் ஆ ஆ
இதே இடத்துல உட்காந்துருக்காரு.
ம் ம்.
உட்காந்துக்கிட்டு சுருக்கமா சொல்லும்போது ஒருத்தர் கோச்சிங் போயிட்டாங்க.
ம்.
அவரை கூப்பிடுறாரு. அவர் கோச்சிங் போது இவருக்கு எப்படி தெரியும்?
ஆமா.
அவர் கூப்பிட்டாரு, ஐயா நீங்க பாத்துங்க, பரிபாலம் பண்ணீங்க, மிச்சத்தை பாரு நான் பாத்துக்கிறேன்ட்டாரு.
ம், ம், ம்.
சுப்பார்மன் கச்சேரி, Murugan கச்சேரி வேகமா நடக்குது. மாயாஜாலத்தில் நடக்க நடக்க நடக்கிற மாதிரி நடக்குது.
ம்.
இதுக்கு முன்னாடி யார் வந்தாருன்னா கிருபானந்த வாரியார்.
ஆ. ஏன்னா ஆ ஏன்னா Murugan அப்படின்னாலே முருக அடியார்களை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அவர் வந்து மூணு தடவை வந்துட்டார். ரொம்ப ஆ பிடிக்க ஆரம்பிச்சு. புவனேஸ்வர சுவாமிக்கு வந்தாரு.
ஆ, ஆ.
ஐயோ அந்த காலத்துல ஆதி ஆதியிலேயே கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பதாவது வருஷமே திருச்செந்தூர் முருகன் வைங்க,
ம். ஆ, அவர்தான் சொன்னாரு.
அவர் தான் பேர் வச்சவரு.
ஓ.
அதுல ஒரு ஆதி இன்பம் இருக்குங்க, அழகாதி இன்பம் இருக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த காலத்திலேயே வச்சதுதான்.
ம், ம்.
நாங்க வைக்கல, திடீர்னு வைக்கல.
ம், ம்.
இது இப்ப என்னன்னு கேட்டா மக்கள் சீனியர் சிட்டிசன் பாத்தீங்களா எப்படி இருக்கு, அவங்க வர்றாங்க, அதே Murugan தான் காட்சி கொடுக்கிறாரு.
வராங்க.
கடல் தான் ஒண்ணு இல்லை, கருணை உள்ள இருக்குது, கருணை கடல் அங்க இருக்குது.
ம். அங்க இருக்கு.
இங்க வந்தவங்க பத்து நாள், ஐயா நான் ஒரு பத்து வருஷமா நிறைய நாளா நினைச்சிருக்கீங்க வேணும் நினைக்கிறேன் திருச்செந்தூர் போக முடியலன்னு.
ம், ம்.
இங்க வந்தோன்னு அவருக்கு தெரிஞ்சிடுது,
அங்க கூப்பிடுறாரு.
அங்க கூப்பிடுறாரு. ஐயோ இப்போதான் போயிட்டு யாரு நம்ம இத்தனைக்கும் ஊடகத்துல வேலை பார்க்குற ஒரு அம்மா, ஐயோ திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டேயா நானு அப்படின்னு.
ஆ, ஆ, ஆ.
இன்னொரு அம்மா சொல்றாங்களா, கேட்கறதுக்கு சொல்றதுக்கு சொல்லக்கூடாது, வெறுத்துட்டு வந்துட்டாங்க. ஒரு ஐயா கூப்பிடுறாரு, வாமா முருகனோட ரூபத்துல நான் இட்டும் போய் காட்டுறமான்னு சொல்லிட்டு திருச்செந்தூர்.
திரு ஆ. திருச்செந்தூர்.
என்ன ஆச்சரியம் பாருங்க. அதான் பெறா என்ன அதிசயன்றாங்க பாத்தீங்களா, அதுதான் தாயி. இப்ப ரீசன் எடுத்துட்டீங்கன்னா உங்க கண்ணுல இது இருக்குது, இது சந்தனகா பண்ணாரு, அதிசயம் பாருங்க.
ம்.
சரியா பண்ணல, என்னை கூப்பிட்டு காட்டுறாரு, கிட்ட வானாரு.
ஆ.
சாமிநாதன் ஐயா இடது கண்ணுல தூசு இருக்குன்னாரு. என்னது இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னாரு.
ஓ.
அவர் போட்ட மாலையெல்லாம் சரிஞ்சு போச்சு.
ம்.
எல்லாம் போகட்டும். ரெண்டாவது அம்மா கும்பாபிஷேகம் வச்சிருக்கோம்.
ம்.
கும்பாபிஷேகம் அறுபதாவது ஐ பன்னெண்டு அறுபது வருஷம், அஞ்சாவது மகா கும்பாபிஷேகம்.
ஓ. பா, கேட்கும் போதே பிரம்மாண்டமா இருக்கே.
மக்கள் வந்து அள்ளி கொடுக்குறாங்க. ஆமா கொடுக்குற காமாம்பா ஐ பன்னெண்டு அறுபது. அந்த அறுபதுன்றத வந்து எங்க எங்களுக்கு எவ்வளவு சாதகமா இருக்கு தெரியுங்களா? மக்கள் வந்து நினைக்கிறது என்னவோ கொண்டு வீட்டுக்குள்ள சேர்த்துறாரு.
ம்.
என்ன பொருள் வேணுமோ உங்களுக்கு என்ன கேட்டுனா, அதாவது நிறமாத கர்ப்பிணி குழந்தை இல்லை, இந்த பயணியில நடந்து இங்க நடந்தது, ஆஹ் வேண்டிக்கிட்டாங்க, நிறமாத கர்ப்பிணி ஆயிட்டாங்க.
ம். ஓ.
நாங்களே வளைகாப்பு பண்ணலாம்னு நினைச்சோம். நடந்த உண்மை இது.
இங்கேயே கோவில்லயே.
இங்கேயே கோவில்லையே வளைகாப்பு பண்ணலாம்.
ஆ.
ஆறு நாள் இருக்குது, ஆறு நாள் இருக்குது, மாயமா போயிட்டாங்க.
ஓ. ம்.
இவங்களை கேட்டா இவங்களை கேட்டா அவங்களும் தெரியல, இவங்களை கேட்டா அவங்கள இவங்களும் தெரியல, என்னதான் நடந்தது. நேரா நானே போறேன், அவங்க வீட்டுக்காரர் நிக்கிறாரு.
ம்.
அரை மணி நேரம் அரை அரை மணி நேரம் மருள் ஆடுறாரு. சாமி நான் அப்படி சாமி இப்படி சாமி, என்னதான் நடந்தது?
ம்.
ரெண்டு குழந்தை பிறந்துட்டோம். என்னது முதல்ல பிறந்தவன் பெருமாளாம், ரெண்டாவது பிறந்தவன் முருகனாம்.
குழந்தை. ஆ.
எப்பா சாமி முருகன், அப்பதான் மூச்சே வாங்குச்சு.
ஆ.
ஒரு இருபது நாளுக்கு முன்ன வந்து அந்த குழந்தைங்களை காட்டி போனாங்க ட்வின்ஸ்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி அது மட்டும் இல்லை, ஏன்னா இந்த வேலை இந்த கும்பாபிஷேகம் நடத்துறதுனால மக்கள் ஒவ்வொருத்தரும் விரும்பி, ஐயா நான் இது செஞ்சிடறேன் ஐயா, என்னால முடிஞ்சு அது செஞ்சிடறேன் ஐயா.
இது பண்ண
சும் உதாரணமா பத்து மூட்டை சிமெண்ட் வாங்கி கொடுத்துட்டுமா, இன்னொன்னு பத்து கிலோ தங்கம் வாங்கி கொடுத்து, இன்னும் பத்து கிலோ இது வாங்கி கொடுத்துட்டுமா, அரிசி வாங்கி கொடுத்துட்டுமா, இன்னொன்னு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் வேண்டுதலுக்கு இணங்க இவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நூறு மடங்கு வீட்டுல வச்சுட்டாரு.
அரிசி வாங்கி. ம்.
இங்க இருந்து கேட்டு போறாங்க, அங்க போய் வீட்டுல வச்சுட்டாரு ஐயா.
அங்க கிடைக்குது.
ஐயோ ஆத்மார்த்தமா வர்றாங்களே ஐயா, ஆத்மார்த்தமா கொடுங்க.
ம்.
அவர் சொல்லுவாரு, முருகா என்னை பத்தி சொல்லி. ஒரு அம்மா சண்டை போட்டு வர்றா, வீட்டுக்காருக்கும் அவ சண்டையா.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்க, கையில வந்து செண்பக மாலை இருக்கு, ஒவ்வொரு அதிசயமும் செண்பக மாலை இருக்கு. என்ன அவங்க வீட்டுக்கார டெய்லி சண்டையா, என்ன சண்டைன்னு கேட்டா, உன் தொல்லை பெருந்தொல்லையா இருக்குது, எப்ப பாரு கோயில் கோயில் என்று.
ம்.
அந்த அம்மா என்ன சொன்னாங்க, விருப்பம் தான் இட்டு போ, இல்ல விட்டுருன்னாங்க.
ம்.
விட்டுருன்ட்டார், இறங்கிட்டார். நேரம் வந்தா Murugan சண்டை போடுறாங்க. அந்த முரு இந்த மாதிரி சொல்றாங்க.
இந்த மாரி ஆயிடுச்சுன்னு. ஆ, ஆ, ஆ.
என்கிட்ட Murugan பூ கொடுத்துட்டே இருக்கேன், என்னன்னு கேளுன்னாரு முருகப்பெருமான்.
ஆ, ஆ, ஆ.
நேரா போனேன், அம்மா உன் வேண்டுதல் என்னன்னு கேட்டாருமான்னு.
ஆ. ஆ.
அப்பா வந்துட்டாருப்பா.
ஆ.
என்னது, நீ உண்மையா இருந்தால், நீ இருக்கிறது உண்மையா இருந்தால் நீ என்கிட்ட பேசணும்.
ஆ. ஆ.
யாருக்கிட்ட? Murugan. நீ என்கிட்ட பேசணும்.
Murugan கிட்ட. ம்.
இல்ல நீ பேச முடியல, யாரா விட்டு பேச சொல்லு.
அப்படின்னு யோசிச்சாங்க.
யோசிச்சாங்க. Murugan வந்து என் மூலியமா பேசிட்டாரு.
ஆ. உங்க பேசிட்டாரு.
அம்மா நீ கவலைப்படாதடா அம்மா, இன்னும் வர்றாங்க, பேரோட வர்றாங்க. அந்த மாதிரி தாய் ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல. இந்த கும்பாபிஷேகம் தேதி இருபத்தஞ்சு மூணு இருபத்தி ஆறு, இருபத்தஞ்சு மூணு மார்ச் மாசம் இருபத்தி ஆறுல வந்து கும்பாபிஷேகம் பண்ண பண்ண முருகப்பெருமான் நியமனம் தேதி நியமனம் பண்ணியிருக்காரு.
நெறையா. ம்.
தேதி போட்டுட்டோம். முருக பக்தர்கள் தங்களால் இயன்றது, யாரையும் கட்டாயப்படுத்தல, தங்களால் இயன்றது எது என்ன வேண்டுமானாலும் கொடுத்து அவங்களுடைய பங்கு, அது சில பேர் பங்கு இருக்கு, எங்களுடைய பங்கு இல்லாம முதல் பங்கு இன்னைக்கு சம்பளம் வாங்கினா என்னுடைய பேர் எடுத்து பாருங்க, இன்னைக்கு அன்னைக்கு சம்பளம், இன்னைக்கு அதே சம்பளம்.
ம். இயன்ற உதவி. ம், ம். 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 ம்.
எப்படி அன்னைக்கு சம்பளம், இன்னைக்கு பென்ஷன். அந்த பென்ஷனை வந்து மாத்துறேன், அதே சம்பளமாக்குறேன். முதல்ல ஐயாவுக்கு கொடுத்துட்டு தான் மறு வேலை பார்ப்பேன்.
அது அப்பையில இருந்தே தொடர்ந்து.
எக்காந்த மட்டும் தொடர்ந்து இது வந்து அவர் என்ன சொன்னார், ரெண்டு பாகம் கட்டினவர், ரெண்டு பாகம் உண்டு, எந்த ஒரு பாகம்னாரு.
ஆ. ஆ, ஆ.
நைட்டு போய் பார்த்தாரு.
எல்லாமே அவரோட பாகம்.
இல்ல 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 இல்ல, முரு சிவபெருமான் எழுப்புறாரு, ஹலோ ஏந்திரியா, என்னது பேரெல்லாம் போடக்கூடாது, இன்னைக்கு சொல்லிட்டு போறாரு, நாளைக்கு பேர் போடலான்னு.
ஆ.
நைட்டு போறாரு, முரு சிவபெருமான் எழுப்புறாரு, பத்மநாபன் பேரெல்லாம் போடக்கூடாது, அப்படியே மொட்டையா இருந்தாதான் பெருமையா இருந்தாதான் அதுக்கு ஆச்சரியம்.
ஆ. ஆ, ஆ. ஆ.
அதே மாதிரி ஒருத்தனுக்கு தானம் கொடுக்குறேன் இல்லையா, இந்த கை ரெண்டு கை இருக்குது ஒருத்தனுக்கு, இன்னொரு கை, ஆஹ் ஒரு கை கூட இன்னொரு கை தெரியக்கூடாது.
ஒரு கைக்கு குடுக்கறது இன்னொரு கைக்கு இன்னொரு கைக்கு தெரியக்கூடாது.
அந்த பெருமான் ராமபிரான் சொன்னாரு, அந்த மாதிரி தாயே இங்க வந்து அதிசயம் அற்புதம் என்னென்ன கேக்குறாங்களோ எல்லாமே.
எல்லாமே கிடைக்கும்.
இந்த காணிக்கைன்னு சொல்றாங்க இல்லையா, காணிக்கையில ஒரு பத்து ரூபாய் காணிக்கை வச்சு முடிச்சிட்டோம்னா இதை கொண்டு உங்க பூஜை ரூம்ல வைக்கணும், இங்க வைக்க வேண்டாம்.
ம்.
அதை என்ன மக்கள் ஆர்வம் வளர்த்தா மரத்துல போய் கட்டிடுறாங்க. அதை மழையில நனைஞ்சு வேஸ்டா போகுது.
அப்படி பண்ணக்கூடாது. ம்.
திரும்ப திரும்ப நம்ம குருக்களோட சொன்னாரு, ஐயா காணிக்க முடிஞ்சு உங்க பூஜை ரூம்ல வைங்க,
ம்.
யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாதுன்றது ஒரு பாயிண்ட்.
ம்.
இத வேஸ்டா கூட பாழா போக கூடாது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் வந்து பா கவர்மெண்ட் ஆர்டர் வந்து காட்டுறாங்கப்பா, சர்வீஸ் கமிஷன் ஆர்டர் வந்து ஐயா கட்சியா கவர்மெண்ட் யாருன்னா சொல்லுவாங்களே, வீட்டுக்கு கூட போகலையா, நேரா கொண்டு வந்து ஆர்டரை கொண்டு காட்டுறாங்க.
ம். இல்ல.
அது காட்டும்போது முருகபெருமான் சந்தோஷப்படுறாரு பாருங்க. இப்ப நான் பேசிட்டே இருக்கும்போது நாலு பேர் நிக்கிறாங்க, ஐயா ஏன் வேண்டுதல் நிறைவேறிடுச்சியா, ஐயா வேண்டுதல் ஒண்ணு கூட நூத்துக்கு நூறு ஒண்ணு கூட டிஃபால்டர் கிடையாது, ஃபெயிலர் கிடையாது.
ம், ம், ம்.
அவர் என்ன பண்ற, சிலதெல்லாம் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு நாள் லேட் ஆகும்,
ம். மத்தபடி எல்லாமே நடந்தது.
எல்லாமே நடந்துருதுன்னா என்ன ஆச்சரியம் பாருங்க. ஆகையினால அம்மா இது வந்து அற்புதமான தெய்வம்ன்றது, அதிசயமான தெய்வம்ன்றது முருகபெருமான் அருளால எல்லாமே நடக்குதுன்றது உண்மை தாயே.
உண்மை.
திருச்செந்தூர் போக முடியலையேன்ற அந்த ஒரு இதுக்காக நான் இங்கே இவரை பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு. எனக்கு என்னமோ மார்னிங்ல இருந்து தோணிக்கிட்டே இருந்தது. ஏன்னா சஷ்டி விரதம் இருப்பேன் எப்பயுமே.
ம்.
நான் வடபழனிக்கு போவேன் அடிக்கடி. இங்க வரும்பொழுது இவரை கூப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு. இங்க வரணும் போல இன்னைக்கு காலையில இருந்து தோணிட்டே இருந்தது. அதனால இங்க இவரை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன்.
ஆஹ் எவ்வளவு நாளா இந்த கோவிலுக்கு வரீங்க?
நான் இங்க ஒரு டூ இயர்ஸா வந்துட்டு இருக்கேன்.
ஓ.
டூ இயர்ஸா வந்துட்டு இருக்கேன். ஆனா வடபழனி அடிக்கடி போவேன். இப்ப இவர் அடிக்கடி கூப்பிடுற மாதிரியே இருக்கு எனக்கு. அதனால திருச்செந்தூர் போயிட்டு வந்ததுல இருந்து ஐயாவை பார்க்க அடிக்கடி வந்துட்டே இருக்கேன் நான்.
ஆஹ் திருச்செந்தூர்ல சில பேருக்கு ஒரு வைப் கிடைக்கும்.
கண்டிப்பா.
ஆஹ் அந்த கோவிலுக்கு போனா மட்டும்தான் எனக்கு அங்க அந்த வைப் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதையும் திருச்செந்தூர், இதுவும் குருஸ்தலம்ன்றாங்க.
கண்டிப்பா.
உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த ரிலேட்டபிளான விஷயங்கள் இங்கேயும் கனெக்ட் ஆகுதா?
கண்டிப்பா கிடைக்குது. ஏன்னா நினைச்ச நேரத்துக்கு அங்க போக முடியாத தூரத்துல அவர் இருக்கிறதுனால இவரு எனக்கு பார்க்க ஈஸியா இருக்கு. இவரு நினைச்சாதான் என்னாலும் இங்க வர முடியும். அவர் அடிக்கடி நான் நினைக்கிறதுனால அவர் என்னை கூப்பிடுறாருன்னு நினைச்சிட்டு நான் அவரை தேடி வந்துட்டே இருக்கேன்.
ஆஹ் லக்ஷ்மிக்கு முருகர் அப்படின்னா யாரு?
முருகா, மூச்சு விடுறதே முருகான்னு தான். எனக்கு முருகானா ரொம்ப பிடிக்கும்.
ஓ. எந்த
மூனா முகுந்தன், ரூணா ருத்ரன், கானா காத்தல் தொழிலசர், எல்லா தெய்வமும் அதுல அடங்குறதுனால Murugan அப்படின்னு சொன்னாலே எல்லா தெய்வத்தையும் கூப்பிடுற மாதிரி நினைச்சிட்டு நான் ஓடி வந்துடுவேன் முருகர் பார்க்க. எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் சந்தோஷம் எதா இருந்தாலும் நான் அவர்கிட்ட வந்து ஷேர் பண்ணிப்பேன்.
ஆஹ்
முருகர்னா என்ன சொல்றது, முருகா அவ்வளவுதான், அம்மா மாதிரி.
ஆஹ் இந்த இடத்துல இருந்துதான் எனக்கு முருகரை இவ்ளோ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, எனக்கு இவ்ளோ பாசமா அவர் மேல இருக்குன்னே எனக்கு தெரியல. இந்த இடத்துலதான் தெரிஞ்சது அப்படின்னா பர்டிகுலரா ஏதாவது ஒரு இடம்?
நான் வடபழனியில இருக்கிறதுனால எனக்கு வடபழனி முருகர் ரொம்ப பிடிக்கும்.
ஓ.
இப்போ திருச்செந்தூர் அதனால் போனதுல இருந்து இவரை எனக்கு பிடிக்குது. பாலகனா எனக்கு ரொம்ப பிடிக்குது. அவரை நினைச்சிட்டே இருக்காரு, அவரை பார்க்க வரணும்னு தோணிட்டே இருக்கு. அதனால இப்ப அடிக்கடி வர ஆரம்பிச்சிட்டேன் நான் இவரை பாக்குறதுக்கும்.
ஆஹ் நீண்ட நாட் நீண்ட நாட்களா எனக்கு இந்த ஒரு கோரிக்கை இருந்தது, நிறைவேறாமலேயே இருந்தது. ஆனா முருகருடைய பாதம் நான் பிடிச்ச உடனே எனக்கு இந்த விஷயம் வந்து நடந்தது.
கண்டிப்பா நான் வீடு அது மாதிரி எதுவும் கட்டி பெரிய கஷ்டத்துல இருந்து மீண்டு வர்றதுக்கு அவரு தான் கைப்பிடிச்சு தூக்கிட்டு வந்து விட்டுருக்காரு. நான் மனசார நம்புறேன். எனக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. அடுத்தடுத்து அவங்களுக்கு கல்யாணம், நல்ல வாழ்க்கை அப்படின்னும் போது அவர் தான் என் கண்ணுல தெரியறாரு. அவரை நம்பி அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். எதா இருந்தாலும் முருகர் பார்த்துப்பார்.
நான் ரொம்ப கவலைப்பட்டுனே இருந்தேன். ரொம்ப மன இதுல இருந்தேன் நானு. அப்புறம் இங்க வந்து தான் ஒரு ஒரு மூணு நாலு வருஷமா தான் எனக்கு சரியாச்சு. உடம்பே எல்லாமே சரியாச்சு, மனசே.
ஆஹ்
அதுல இருந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் ஃபுல்லா முருகர் தான் இங்க.
சந்தோஷப்பட்டு அந்த ஹாப்பில வர கண்ணீர் அப்படிங்கிறது தனி.
ஆமா ஆமா, அதான் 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 இல்ல.
இவ்ளோ இவ்ளோ முருகர் அப்படிங்கிற வார்த்தையை கேட்கும் போது இப்படி உங்க கண்ணுல இருந்து தன்னால தண்ணீர் வருதுன்னா அவ்வளோ கனெக்ஷன் என்ன?
ஆமா, அவரு தான் எனக்கு உயிரே, அவரு தான் நிஜம் எல்லாமே. அவரை நினைச்சு நம்ம வந்தோம்னாவே நடந்துரும் எல்லாமே. ஒரு மன நிம்மதி. முருகராகட்டும், பைரவர்கிட்ட போய் நின்று எது வேண்டிங்களாலும் கிடைச்சிடும். சிவனு, அபிராமி, அந்த அம்மா அவங்களும் அப்படிதான்.
நீங்க வந்து நான் இந்த ஒரு விஷயத்த நான் வேண்டிக்கிட்டேன், இந்த விஷயம் எனக்கு சீக்கிரமே நடந்துருச்சு, நான் நினைச்சேன் அது அப்படியே நடந்துருச்சுன்னா என்ன ஒரு விஷயம் சொல்லலாம்?
ஒரு விஷயம், எங்க பேரனுக்கு இப்போ அவன் செவன்த் படிக்கிறான்.
ஆஹ் ஆஹ்
டிஏவில எங்களுக்கு ஆசை அவன் டிஏவில படிக்கணும்ட்டு. எக்ஸாம் எழுதுனா மெரிட்ல அவனுக்கு கிடைச்சிச்சு. இப்போ இந்த ஒரு மூணு மாசமா போயின்னு இருக்கான்.
ஓ
சத்திய நாராயணன் அவன் பேரு.
ஓ ஓ ஓ ஆஹ் ஆஹ்
எங்களுக்கு ரெண்டும் பொண்ணு. எனக்கு ரெண்டு பொண்ணு. எனக்கு வந்து ப பேரன் பையன் கிடையாது.
அவங்க
அதனால எங்க பசங்களுக்கு ஆளுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், ஆளுக்கு ரெண்டு பேருக்குமே.
ஆஹ் திருச்செந்தூர் போகணுன்றது நிறைய பேருடைய ஆசை. சில பேரால அங்க போக முடியாது. அவங்க எல்லாமே இங்க வர்றதா சொல்றாங்க. அங்க இருக்கிற அதே பாசிட்டிவ் வைப் இங்கேயும் இருக்கா?
இங்கேயும் நிஜமா இருக்கு, நூறு சதவீதம் இங்க இருக்கு எல்லாமே. முடியாதவங்க இங்க வந்து போனாவே, இங்க வந்து காலை மிதிச்சாவே போதும். அவர் பார்த்து அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே நின்னாவே போதும். அவர் பாதத்தால எல்லாமே நடந்துரும்.
நன்றி நன்றி.
நிஜம் நிஜம்.
ஆனா அந்த கோயிலுக்கு வந்தப்போ நான் கண்ணீரோட தான் வந்தேன். ஏன்னா என் பொண்ணோட உடம்பு அந்த மாதிரி.
ம்.
என் பொண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க. எவ்வளோ கோயிலுக்கு போய் என் குழந்தை உடம்பு சரியாகல. ஆனா நான் தீவிர பெருமாள் பக்தர்.
ஓ
பெருமாள் பக்தர் வந்து இந்த கோயிலுக்கு நான் போய் தான் பார்க்கலான்னு இங்க வந்தோம். இங்க வந்து கண்ணீரோட போது என் குழந்தைக்கு ரொம்ப பாதிப்பு தான். நான் கஷ்டப்பட்டேன் என் பொண்ணுக்கு. அதுக்கப்புறம் இதுக்குள்ள வந்த உடனே தெரிஞ்சு கால் எடுத்து வச்சவொடனே என் பொண்ணுக்கு நீ தான் பண்ணி கொடுக்கணும், உங்ககிட்ட தான் ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இப்படி போய் அந்த டைம் கூட திரும்ப மாட்டேன். என் பொண்ணு போன் பண்றான், அம்மா நான் கிளியரா இருக்கம்மான்றான்.
ம்.
அது சத்தியப்போது அது உண்மைங்க, பொய் கிடையாது. இன்னைக்கு நான் பதினோரு வாரமா அந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கேன். இன்னையோட இன்னையோட பதினோரு வாரம் ஆகுது.
வியாழக்கிழமை வியாழக்கிழமை.
ஆனா மூணாவது வாரமே என்னை திருச்செந்தூர் முருகருக்கு வர வச்சிட்டாரு. அந்த மாதிரி கூட ஆனா நீண்ட நாள் கனவு அது எனக்கு திருச்செந்தூர் போகணுன்ட்டு சின்ன வயசுல இருந்து. அந்த கனவு இங்க வந்துதான் மூணாவது வாரமே நிறைவேறிச்சு. இன்னைக்கு நான் முருகருக்கு வந்து கும்பிடுறேன்னா அது உண்மையே திருக்க என் பொண்ணுக்காக வந்து கும்பிட்டேன். இன்னைக்கு என் பெருமாளுக்கு அப்புறம் என் முருகர் தான் நினைச்சு வாழ்ந்துருக்கிறேன்.
ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி பெருமாள் அப்படிங்கிறவரு ரொம்ப பிடிக்கும்.
இதுதான் என் உலகம், இதான் வாழ்க்கைன்ட்டு.
அவரை இஷ்ட தெய்வமா வழிபட்டுட்டு திடீர்னு முருகரை எந்த இடத்துல வழிபட்டா நம்மளோட வாழ்க்கை மாறிடும், நம்மளோட
நானு மனசுல வந்து ஒரு சேஞ்ச் வச்சிருந்தேன். எப்படின்னா, நம்ம குழந்தைய காப்பாத்த யாருமே இல்லையா, எவ்வளவு கடவுள்கிட்ட போறோம் வரோன்ட்டு. அதனால எந்த கடவுள் வந்து சும்மா யூடியூப் தான் திறந்து பார்த்தோம். அந்த யூடியூப்ல தான் முருகரை பத்தி சொன்னாங்க. இங்க இருக்க முருகர் கோயிலுக்கு வந்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நாங்க அதே மாதிரி இந்த முருகர் கோயிலுக்கு வந்தேன். என் பொண்ணுக்கு அன்னைக்கே பத்தே நிமிஷம் தீர்வு கிடைச்சது. இன்னைக்கு என் பொண்ணு நல்லா இங்க வந்திருக்கா. என் கூட வந்தவங்க கூட சாட்சி அதுக்கு.
அந்த அளவுக்கு தீர்வாகி நல்லா இருந்தது. இன்னைக்கு என் பொண்ணு கையாலே வந்து பிரசாதம் கொடுத்துருக்கேன், அவளையும் எட்டிட்டு வந்திருக்கேன். ஏன்னா இன்னைக்கு என் பொண்ணும் முருகர் தான் கும்பிடுறான். அந்த செவ்வாய்க்கிழமைனா விரதம் இருக்கிறது எல்லாமே முருகர் தான் ஆகும் இன்னைக்கு கும்பிடுறது. அதனால தீவிர சொல்றேன், தயவுசெய்து யாரா இருந்தாலும் முருகரை வந்து கும்பிட்டு பாருங்க, அதோட பலன் கை மேலே உங்களுக்கு கிடைக்கும்.
நாங்க ஒன்பது வாரம் இங்க அவர் தான் எங்களை வர வச்சாங்க. எப்படிதான் வரப்போறோம்னு நினைச்சிட்டு இருந்தோம். எங்களுக்காக ஆட்டோ டிரைவர் கூட காத்துன்னு இருந்து எங்களை அவர் அவர் இட்டுன்னு வர்ற அளவுக்கு இப்ப காத்துன்னு இருக்கிறாங்க அவங்க. நான் ஒரு மாதிரி பைத்தியம் மாதிரியே இருந்தேன் வீட்டுல, எப்படிதான் வருவேன். ஃபர்ஸ்ட் ரெண்டு வாரம் வரும்போதே ரொம்ப பைத்தியமா இருந்தேன். அப்புறம் பார்த்தா மூணாவது வாரமே எனக்கு வேலை கிடைச்சிச்சு. முக்கியமா சொல்லணும்னா உடம்பெல்லாம் அப்படியே சிலுக்குது எனக்கு வேலை கிடைச்சதுல. பர்மிஷனும் கிடைச்சிச்சு. வேலை கிடைச்சது இல்லாம எப்படிடா வரப்போறோமோ இந்த ஒன்பது வாரம் நினைச்சா மேடம் கிட்ட கேட்டுட்டு, மேடம் நான் இந்த மாதிரி கோயிலுக்கு போறேன், இந்த மூணாவது வாரமே நான் வேண்டிக்கிட்டேன் இந்த மாதிரி சொன்னாடா நான் அவங்களும் எனக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. எங்களை இங்க வர வச்சதுக்கு கடவுளுக்கு ரொம்ப நன்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, சிவாபுரி முருகனுக்கு அரோகரா. நான் இந்த கோயிலுக்கு வந்து ஒரு மூணு வருஷமா வரேன். எனக்கு வந்து என் பாப்பா கல்யாணம் பண்ணேன். கொஞ்சம் கடன் பிரச்சனையா இருந்தது. நான் எங்க போறதுன்னு எனக்கே தெரியல. ஆனா இன்னைக்கு வந்து நான் இந்த கோயிலுக்கு வந்து இந்த ரெண்டு வருஷத்துல நான் நிறைய வந்து சந்தோஷப்படுறேன். எனக்கு வந்து போய் சூசன் பண்ணிடுற அளவுக்கு நான் போயிட்டேன் நான். ஆனா இந்த அளவுக்கு இதுக்கு வந்து என்னை எனக்கு சேவை பண்ணி நான் இந்த அளவுக்கு வந்து அவர் எதுவுமே வாங்கி கொடுக்க மாட்டேன், பூ வாங்கி கொடுக்க மாட்டேன், எதுவுமே வாங்கி கொடுக்க மாட்டேன். ஆனா நானும் வந்து சாய்பாபா பக்தர். நான் ரொம்ப சாய்பாபா விரும்பி சாய்பாபா தான் எனக்கு அவர் தான் கை கொடுத்து ஒரு ஃபர்ஸ்ட் எனக்கு. அவரை சாய்பாபா நல்லா கும்பிட்டு வாரம் வாரம் மயிலாப்பூர் போவேன். மயிலாப்பூர் போயிட்டு பிரசாதம் வாங்கி கொடுப்பேன், காய்கறி வாங்கி கொடுப்பேன், மாசம் மாசம் அரிசி வாங்கி கொடுப்பேன் சாய்பாபாக்கு, எல்லாம் பண்ணுவேன். நான் எப்போ நான் இவருடைய கால் பாதம் வந்து எனக்கு பட்டுதோ நான் இவருக்கு வந்து எனக்கு நூத்துக்கு நூறு எனக்கு உண்மை. நான் எனக்கு வந்து நான் எங்க நான் கோயில தான் இருப்பேன், நான் சேவை பண்றேன். ஆனா எப்படி என் கடன் தீர்த்துன்னு எனக்கே தெரியாது. தானா ஆட்டோமேட்டிக்கா எனக்கு கடன் போகும். கடன்காரங்க வீட்டுக்கு வர மாட்டாங்க, ஆட்டோமேட்டிக்கா கடன் போகும். எந்த பிரச்சனை இல்லாம எதுவும் இல்லாம நல்ல மாதிரியா இருக்கிற. எந்த எனக்கு இந்த கோயிலுக்கு ஒரு நாள் வரனால எனக்கு ஊருக்கு போயிட்டு நான் போன வாரம் கூட இந்த கோயிலுக்கு ஒரு நாள் எனக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிட்டேன். எப்போ போய் பா முருகரை பார்ப்போம், எப்போ போய் முருகரை பார்ப்போம்னு அவ்வளோ ஒரு ஆவலோட நான் தனியா படுத்தா கூட அந்த முருகர் வந்து என் கூட பேசுற மாதிரியே இருக்கும். வருவார் வீட்டுக்கு, எழுப்புவார். கரெக்டா இன்னைக்கு பாருங்க, கரெக்டா ஆறு மணி எழுப்பி விட்டாரு. ரொம்ப எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது. ஆனா அந்த கோயிலுக்கு வரவங்க எல்லாருமே கை கொடுக்குறாங்க, நல்லா கைக்கு மேல பலன் கிடைக்குது. நல்லா ஒரு ஆக்டிவா இருக்குது, உடம்பு ஆக்டிவா இருக்குது. எந்த ஒரு மாத்திரை வந்து நான் சாப்பிடல. இந்த கோவிலுக்கு வந்து நான் மாத்திரை வந்து எடுக்கிறது கிடையாது. ஆக்டிவா இருக்கு உடம்பு, நல்லா இருக்கு, எந்த ஒரு இது இல்லாம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்செந்தூர் போக முடியாது என்னால, ஒண்டியெல்லாம் அவ்வளவு தூரம் பயணம் செய்ய முடியாதுன்னு சொல்லி நான் இவரை வந்து பார்த்துட்டு போவேன். விசேஷ நாள்லயோ எந்த நாள்லயோ இவரை வந்து தரிசனம் செஞ்சோன்னா நன்மை கிடைக்குது, அவ்வளவுதான். அவரை நம்புறவங்களுக்கு நன்மை உண்டாகுது. எனக்கெல்லாம் நிறைய சோதனை எல்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் முருகரை நம்பி ஈஸ்வரனை நம்பி போக சொல்ல எனக்கு நன்மை கிடைச்சிருக்கு. அதுக்கு தான் நான் வருவேன். இன்னைக்கு அதுதான் நான் வந்தேன். ஆனா நீங்க பேட்டி எடுக்கிறீங்க எனக்கு தெரியாது, கியூ நிக்கிறீங்க நான் வந்தேன். நேத்திக்கே வந்து போனேன், இன்னைக்கு வந்து போவேன். நாளைக்கு கிருத்திக்கு வருவோம். திருச்செந்தூர் முருகன் நம்புறவங்களுக்கு எந்த முருகருமே கைவிட மாட்டார்.
முருகரும் ஈசனும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
நன்றி.
நமசிவாய்.
நிறைய இன்சிடென்ட் வந்து எனக்கு இந்த கோவில், இந்த Murugan மூலியமா நிறைய எனக்கு நிறைய விஷயம் நடந்திருக்கு. சொல்ல போனா ஒரு விஷயம் வந்துட்டு எனக்கு இக்கட்டான சுச்சுவேஷனு, என் கையில ஒரு ரூபா கூட இல்ல. அந்த அந்த நேரத்துல நான் என்ன நான் பார்லர் வச்சிருக்கேன், பியூட்டி பார்லரு. கடையில வந்து வேலை நடந்துருச்சு, ஒரு ரூபா கூட இல்ல என் கையில. என்னடா பண்றதுன்னு Murugan கிட்ட தான் வந்து நான் அழுதேன்.
ம்.
என்னப்பா நான் வேலைப்பா நடந்துட்டு இருக்கு, கையில ஒரு ரூபா கூட இல்லையே, நான் எங்க இருந்து போவேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு மறுநாள் எனக்கு ஃபோன் கால் வந்தது. என் ஃப்ரெண்ட் லாங் அவங்க ஃபாரின்ல இருக்காங்க. அவங்க வந்துட்டு இது மாதிரி எனக்கு செக் என் பேர்ல போட முடியாது, உங்க பேர்ல போட்டுட்டு நீங்க எனக்கு இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே, எனக்கு சொன்ன இது மாதிரி சுச்சுவேஷன் வேலை நடந்துட்டு இருக்குப்பான்னு சொன்னோடனே, இல்லப்பா எனக்கு இப்போதைக்கு பணம் தேவைப்படாது, உங்களுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க, அப்புறம் உங்ககிட்ட எப்போ கிடைக்குதோ அப்போ எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது எனக்கு உண்மையா சொல்றேன், என் கையில ஒரு ரூபா கூட இல்ல.
அப்ப கொடுங்க.
பட் மறுநாள் எனக்கு த்ரீ லேக்ஸ் என் கையில நிக்குது. இது உண்மையா அவர்கிட்ட மட்டும்தான் நான் எப்பயுமே என் கஷ்டம் எதா இருந்தாலும் சரி அவர்கிட்ட மட்டும் தான் ஷேர் பண்ணுவேன், Murugan கிட்ட மட்டும் தான் ஷேர் பண்ணுவேன். எனக்கு அது ஒரு பெரிய இன்சிடென்ட். அது மட்டும் இல்ல, எனக்கு பையன் இப்போ முதல்ல பொண்ணு, ரொம்ப வருஷம் கழிச்சு என் பையன் பிறந்தான். எனக்கு நிற மாசம் ரெண்டு எனக்கு குழந்தை அப்போ அதுக்கு ஒரு ஒன்பது வருஷமா எனக்கு இல்ல.
ம்.
என்னடா இது, எனக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு இவர்கிட்ட முறையிட்ட பிறகுதான் என் பையன் எனக்கு ஒன்பது வருஷம் கழிச்சு பிறந்தான்.
ஓ.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பையன் தான் வேணும், எனக்கு Murugan தான். அவன் பேர் பாலமுருகன், ஜெயிக்கிறேன் நாங்க கூப்பிடுறது, ஆனா நான் வச்சது பாலமுருகன் தான்.
ஓ.
அவர்கிட்ட முறையிட்டதுனால எனக்கு வந்து என்ன சொல்றது, எனக்கு முருகனே எனக்கு அவரு அவரு எனக்கு கொடுத்துருக்காரு என் பையன் எனக்கு கிஃப்ட். அதனால அவன் பேர் பாலமுருகன் தான் நான் கூப்பிடுவேன். பட் எங்க வீட்டுல எல்லாருமே அவனை ஜெயிக்கிறேன்னு சொல்லுவான். பட் Murugan கிட்ட எந்த ஒரு விஷயம் நம்ம மனசார வேண்டி நீங்க கேட்டுட்டா திருச்செந்தூர் முருகன் சக்சஸா அது நிச்சயமா நிறைவேற்றுவார். ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது இருபத்தஞ்சு வருஷமா நான் இந்த இடத்துல நான் இருக்கேன். இவரை ரொம்ப வருஷமா நான் பாத்துட்டு இருக்கேன். எங்களுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு குறையும் அவர் வச்சது கிடையாது. அதனால எப்பயுமே அவரை நம்பி வரவங்களுக்கு வெற்றியை கொடுப்பாரு. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம்.
நம்ம எல்லாருமே இப்போ முருகர் கோவில்களை அதிகமா தேட ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி பழமை நிறைந்த கோவில் அப்படின்னா இப்போ கொஞ்சம் கோவில்கள் தான் இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சென்னையில வந்திருக்கக்கூடிய திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் வந்து ஒரு அறுபது வருடம் பழமை நிறைந்த கோவில் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எல்லாருக்குமே முருக அடியார் அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். அவங்கள நம்ம நிறைய பேரை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில கிருபானந்த வாரியாரை நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சவரா இருக்கும். அவருமே வந்து இந்த கோவிலுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய முருகருக்கு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி அப்படின்ற பேரை வைங்க, அந்த பெயர் தான் இங்க இருக்கக்கூடிய முருகருக்கு உகந்த பேரா இருக்கும் அப்படின்னு அப்பயே கிருபானந்த வாரியார் சொன்னதாகவும், அதுக்காக தான் இந்த கோவிலுக்கு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அப்படின்னு வச்சதாவுமே நிறைய பேர் சொல்றாங்க.